அன்பிற்கினியவர்களே, இஸ்ராயலர் தோற்கடிக்கப்பட்டனர் என்கிறார் இறைவாக்கினர் சாமுவேல். காரணம், அவர்கள் பேழையை ஒரு மந்திர பொருளாக மாற்றினர். உண்மையான பாவ மன்னிப்பு, மனம் திரும்புதல், கீழ்ப்படிதல் இல்லாமல் அதை போர்க்களத்திற்கு இழுத்துச் சென்றனர். முடிவு மிகப்பெரிய தோல்வி. பேழை பிடிபட்டது, மகிமை இஸ்ரேலிலிருந்து அகன்றது. இன்றைய நடைமுறை வாழ்விலும் இது எதிரொலிக்கிறது. எப்படி நாமும் பல சமயங்களில் கடவுள் இந்த பாக்ஸ் என்று சொல்லப்படும் வகையில் வாழ்கிறோம். திருப்பலிக்கு சென்றால் போதும், ஜெபமாலை சுற்றினால் போதும், குறிப்பிட்ட சடங்குகளை செய்தால் போதும், நினைத்தது நடக்கும் என்று செயல்படுகிறோம். ஆனால் இறைவனின் உண்மையான உடனிருப்பு என்பது இதயத்தில் வீற்றிருக்கும் அமைதி, மன்னிப்பின் ஆழம், அன்பின் வலிமை, கீழ்ப்படிதலின் ஒளி இவற்றால் மலர்கிறது. அது ஒரு பேழை போல பொருள் அல்ல, உயிருள்ள தீ, உள் ஆழத்தில் எரியும் ஜோதி. அதனை தொடர்ந்து எரிய விடுவோம். ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது உடனிருப்பை அடையாளங்களில் மட்டும் தேடாமல் உம்மோடும் எம் சகோதர உறவிலும் கண்டுணர்ந்து வாழ அருள்தாரும். ஆமேன்.